அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசுவுடைய இரத்தம் நமக்கு பல நன்மைகளை ஆசிகளை தருகிறது என்று பகிர்ந்து வருகின்றேன். நல்ல ஆளுமைகள் இரத்தம் சிந்துவதற்கும் தயாராக இருக்கிறார்கள். இயேசு தன்னுடைய இரத்தத்தை சிந்தி உலகை மீட்டார், உலகை தூய்மைப்படுத்தினார், உலகிற்கு அமைதியை கொண்டு வந்தார், உலகில் ஒப்புரவை ஏற்படுத்தினார் என்றெல்லாம் நாம் இதுவரையில் பகிர்ந்து கொண்டோம். இன்று இயேசுவுடைய இரத்தம் நமக்கு நிலைவாழ்வு தரும் ஒரு பானமாக இருக்கிறது என்பது இயேசுவுடைய ஆளுமையில் ஒரு தனித்துவமாக, ஒரு வித்தியாசமான செய்தியாக அமைந்திருக்கிறது. பெலிக்கான் பறவையை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த பறவை தன்னுடைய குஞ்சுகளுக்கு தன் இரத்தத்தையே உணவாக கொடுக்கிறது. இயேசு ஒரு பெலிக்கான் பறவை போல தன் இரத்தத்தை நமக்கு பானமாக தருகின்றார். இதை பல இடங்களில் நாம் வாசிக்கின்றோம். சிறப்பாக யோவான் ஆறு ஐம்பத்தி நான்கு ஐம்பத்தி ஐந்து இந்த இறைமொழியில் நாம் வாசிக்கிறோம். எனது சதையை உண்டு என் இரத்தத்தை குடிப்பவர் நிலை வாழ்வை கொண்டுள்ளார், நானும் அவரை இறுதி நாளில் உயிர்த்தெழச் செய்வேன். எனது சதை உண்மையான உணவு, எனது இரத்தம் உண்மையான பானம். மானிட மகனுடைய சதையை உண்டு அவருடைய இரத்தத்தை குடித்தால் ஒழிய நீங்கள் வாழ்வு அடைய மாட்டீர்கள். ஒரே செய்தியை இயேசு நேர்மறையாகவும் சொல்கிறார், எதிர்மறையாகவும் சொல்கிறார். இந்த இரத்தத்தை நீங்கள் குடித்தால் ஒழிய நீங்கள் வாழ்வு பெற மாட்டீர்கள், இந்த இரத்தத்தை குடித்தால் நீங்கள் வாழ்வு பெறுவீர்கள். ஆகவே இயேசுடைய இரத்தம், இயேசு தன் இரத்தத்தை சிந்தி அதை நமக்கு பானமாக தருகிறார். அதன் மூலமாக நாம் வாழ்வு பெறுவோம் என்பது இயேசுடைய போதனைகளில், வாழ்வியலில் ஒரு உச்சகட்டமாக இருக்கிறது, ஒரு உயர்ந்த இடத்தில் இருக்கிறது. எந்த தலைவரும் எந்த ஆளுமையும் தன் இரத்தத்தை பானமாக தந்ததில்லை. இயேசு அதை செய்தார். தனது உடலை உணவாக தந்தார், தனது இரத்தத்தை பானமாக தந்திருக்கிறார். எனவே ஒவ்வொரு முறையும் நாம் நற்கருணை அருள் அடையாளத்தை பெறுகின்ற பொழுது இயேசுவுக்கே உரிய வணக்கத்தோடும் மதிப்போடும் மாண்போடும் இறை பற்றுதலோடும் இறை பக்தியோடும் நாம் அந்த திருவிருந்தில் கலந்து கொள்வோமாக. இயேசுவின் ஆளுமையை போற்றுவோமாக. இயேசுவின் வழியில் நாம் நடப்போமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாக.